மாதங்களின் எண்ணிக்கை 12 என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் அந்த 12லே 4 மாதங்கள் சங்கையான மாதங்கள், போர் தடுக்கப்பட்ட மாதங்கள், கண்ணியமான மாதங்கள், ஆயுத பிரயோகம் இல்லாத மாதங்களாய் திருக்குர்ஆன் 4 மாதங்களை சொல்லுகிறது. 4 மாதங்களில் உங்களுக்கு தெரியும் 3 தொடர்ச்சியானவை, துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம். தனியாக அடுத்து ரஜப மாதம். வேண்டுமென்றால் நீங்கள் இப்படி பிரித்து சொல்லலாம், ஒரு ரமலானுக்கும் பக்ரீத்துக்கும் இடையில் அங்கே புனித மாதங்கள் துவங்குகிறது, துல்காதா, துல்ஹஜ். இங்கே ஒரு புனித ரமலானுக்கு முன்னால் ரமலானை வரவேற்பதற்காக ரஜபு அதன் வாயிற் தோரணமாய் ஆரம்பத்திலே நிற்கிறது. இந்த 4 மாதங்கள் தான் புனித மாதங்கள். இந்த மாதங்களில் சங்கைக்குரியதாக கருதப்படுகிற ரமலானை வரவேற்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் ஒரு 2 மாதத்திற்கு முன்பிருந்தே மனித சமுதாயத்தை ஆயத்தப்படுத்துகிறான். ரஜபு தொடங்குகிற போதே அது ரமலானின் துவக்கத்திற்கான முன்னோட்டம். எனவேதான் எல்லாருடைய வாய்களிலும் இந்த துஆக்கள் ஒலிக்க துவங்கும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்தை செய், அடுத்து வரும் ரமலானை அடையச் செய் என்கிற பிரார்த்தனையை துவங்குகிறோம்.